எல்லாத்துக்கும் வணக்கங்க. கரூர் மாவட்டத்தில் பஞ்சம்பட்டின்னு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பஞ்சம்பட்டியில் தார் ரோடு பேஸில் இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் ஆறு ஏக்கருங்க. இந்த ஆறு ஏக்கர் வந்து தார் ரோடு பேஸ் மேலேயே இருக்குங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. செம்மண் பூமிங்க. ரோடு பேஸ் சூப்பராக இருக்குங்க. பெரிய ரோடு பேஸுங்க. நீங்கள் பார்க்கும் போதே தெரியும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கால் பண்ணுங்கள். கரூர் பக்கத்தில் பஞ்சம்பட்டி பக்கத்தில் நிறைய இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா மறக்காமல் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இனிமேல் நாங்கள் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இடம் தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஏக்கர் பதினேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபைனலாக பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு முடிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.